எனது பண்ணை தோட்டத்தில் இயற்கையாக விளைந்த மூலிகையும் நானாக வைத்த மூலிகையும் உண்டு. இது பிரண்டை. இது சிறப்பாக செயல்படும், உடம்பை வஜ்ரமாக்கும். இது நுணா. இது நுணா உடலுக்கு நல்லது. இதுவும் இயற்கையாக விளைந்தது தான் மூலிகை. இது ஒரு வகை காஞ்சூறு, உடலில் பட்டால் அரிக்கும். உடலில் பட்டால் அரிக்கும். இது தூதுவளை. தூதுவளை. இது வேம்பு. இதுதான் ஒரு அருமையான அற்புத மூலிகை. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொட்டா சிணுங்கி இதுக்கு பேர். இது சிறந்த மருத்துவ பயன்கள் உள்ளது. ஆறாத புண்களை ஆற்றக்கூடியது. இது வேணுமென்றால் என்னுடைய நம்பரில் டிஸ்கிரிப்ஷன் தருகிறேன், ஆர்டர் போடுவோம். இது நிறைய இருக்குது என்னோடய நிலத்தில், ஒரு இடத்துல நிறைய இருக்குது. அது விட்டுக்கு தானாக வளருது. அவ்வளோ இருக்குது பாருங்க, அது விட்டுக்கு அடர்ந்து வளர்ந்துக்கிட்டே போகும். இது பேர் தான் முடக்கத்தான். முடக்கத்தான் கீரை முடக்குவாதத்தை சரி செய்யும். இதுவும் என்னோடது பண்ணையில் இயற்கையாக விளைந்தது. இது பேர் நாயுருவி. நாயுருவி நாய்க்கடிக்கு சிறந்தது. இதுவும் இயற்கையாக என்னோடய பண்ணையில் விளைந்தது நாயுருவி. இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி முடி உதிர்வை சரியாக்கும். இது பாருங்க, இதுவும் இருக்குது, இது ஒன்று இருக்குது. இது இயற்கையாக விளைந்தது. இது தண்ணி அதிகமாக இருந்தால் அங்கே கிளம்பும்.
இதுதான் சொடக்கு தக்காளி. சொடக்கு தக்காளி இது அற்புதமான, இதுவும் தானாக விளைஞ்சது தான் என்னோடய பண்ணையில். இது கல்யாண முருங்கை. இது நான் வச்சேன், இது துளுத்துருக்கு. இதுவும் சிறந்த பயன்களை தரக்கூடியது மூலிகை. இது என்னென்னா என்னோடய தென்னை மரத்தில் பாலை விட்டுருக்கு. இப்போ அங்கே வந்து அந்த மகரந்த சேர்க்கை செய்கிறது தேனி வருது. அது தேன் எடுக்கிறதுக்கு தான் வருது. அது இயற்கையாகவே மக மகரந்த சேர்க்கை நடக்கும். நிறையா இருந்தது முன்னாடி தேனீக்கள். இப்போ வந்து ரெண்டு மூணு தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குது. அது தெரியுதா தேனி? இது பேர் அருகம்புல். சரியான ரத்தத்தை சுத்தப்படுத்திய கிருமி நாசினி இது. இதுவும் எனது பண்ணையில் இயற்கையாக விளைந்தது. அப்படி இருக்குது பாருங்கள், அருகம்புல் நல்லா பசுமையாக இருக்குது. இது கொஞ்சம் காஞ்சிக்கிட்டே இருக்கும் ஓரளவுக்கு அப்புறம் முத்துனதுன்னு காஞ்சிடும். இது ஒரு சொடக்கு தக்காளி. அது காய பறித்து பாருங்கள், அது பழமாக இருக்குது. அது காஞ்சதை பறித்தா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சொடக்கு தக்காளி, இதுதான் சொடக்கு தக்காளி. இதுவும் மருத்துவ பயன்கள் நிறைந்தது. இது வந்து துத்தி. துத்தி மிகப்பெரிய நல்லது மூலத்துக்கு. துத்தி மிகப்பெரிய நல்லது மூலத்துக்கு. மூலத்துக்கு மிகப்பெரிய நல்லது. இது வந்து அரைநெல்லிக்காய் மரம் வச்சேன், கன்று வச்சேன், அது வளர்ந்து வந்திருக்கு. இதுவும் இது எனது பண்ணையில் உள்ளது. இது வந்து தர்ப்பை புல். தர்ப்பை புல், இதுதான் தர்ப்பை புல். இது வந்து என்னோடய குளக்கரையில் இருக்குது, எனது பண்ணை குளத்தில் பக்கத்தில் இருக்குது. இது பலாக்கன்று நான் வச்சது, சின்னதாக வச்சேன், இப்போ கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கு. ஆனால் மெதுவாக வளருது. இதுதான் பலாக்கன்று கொஞ்சம் மெதுவாக வளருது. இது வந்து ஆட்டுக்கான தீவனப் பொருட்கள். இது சவுண்டல். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பிடிச்சிருந்தா, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.
இந்த பாருங்க, இதுதான் ஒரு சிறப்பான தூதுவளையோட பழம். இது நான் வெட்டிட்டேன். அது வாத முள் வந்து குத்தும் அது நடந்து போகிற பாதையில், அதனால் வெட்டிட்டான். அது பழத்தை பாருங்கள், தூதுவளை பழம். இது வந்து மார்பு சளியெலாம் கிளியர் பண்ணும் தூதுவளை. இது பாருங்கள், நொணாப்பழம். அடுத்தது நொணாப்பழம். இதுவும் நல்லது. இது வந்து கல்யாண முருங்கை மரம். இது கல்யாண முருங்கை மரம். இது இதுலேருந்து க வெட்டி தான் வச்சேன் நான். இது கொஞ்சம் இலை உளுந்து அப்புறம் முளைக்குது. கீழே பாருங்கள், சங்குப்பூ இயற்கையாக விளைஞ்சிருக்கு. இங்கே சங்குப்பூ வந்து நம்ம டீ போட்டு, ப்ளூ டீ போட்டு சாப்பிட்லாம். சங்குப்பூ உடலுக்கு நல்லது நல்லது. க அது பாருங்க, நான் வீட்டில் போட்டது அது லைட்டாக காட்டியிருக்கேன். அது கொதிக்க விட்டு பக்கத்தில் டம்ளரில் எடுத்தது, டம்ளரில் வடிகட்டி வச்சுருக்கேன். இது வந்து என்னோடது பண்ணையில் வந்து கத்தாழை கத்தாழை.